வணக்கம் மீனராசினியர்களுக்கு வணக்கம். ராகு கேது ஜென்ம ராகு விலகிவிட்டது. திருநாகேஸ்வரம் ராகு ஸ்தலம், அந்த ஸ்தலத்தில் 2 நாட்களுக்கு முன்பு ராகு கேது பெயர்ச்சி ஆகிவிட்டது. வாக்கிய பஞ்சாங்கப்படி அடுத்த மாதம் ஜென்ம ராகு பாம்பு அமர்ந்து கொண்டு பல நிம்மதிகளை கெடுத்து வந்தது, அது விலகிவிட்டது. 7ஆம் இடத்தில் மனைவியாக இருந்தால் கணவன் ஸ்தானத்தில், கணவனாக இருந்தால் மனைவி ஸ்தானத்தில், கலத்திர ஸ்தானத்தில் 7ஆம் இடத்தில் கேது விலகிவிட்டது. கன்னிராசியிலிருந்து கேது விலகிவிட்டது. நிறைய நல்ல மாற்றங்களை நோக்கி உங்கள் பயணம் செல்லப்போகிறது. இன்றைய கிரகநிலைகள் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 15ஆம் நாள் பிரதமை திதி பரணி நட்சத்திரம் இன்று அமிர்த யோகம். கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். ராசியில் ராகு விலகிவிட்டார். சுக்கிரன் சனி புதன், சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். அடுத்து 2ஆம் வீட்டில் சந்திரனும் சூரியனும், 3இல் குரு, செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் தனஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானாதிபதி. நிலம் வீடு கட்ட நினைப்பவர்கள், நிலம் வாங்க நினைப்பவர்கள், அந்த வசதி வாய்ப்போடு இருக்கும் மீனராசினிகளுக்கு இந்த நேரம் செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். முருகப்பெருமானை வழிபட்டு நீங்கள் வீடு கட்டலாம். நல்ல நேரம் இது. சுப விரயமாக மாற்றிக்கொள்ள ஒரு நல்ல நேரம். மாணவ மாணவிகளுக்கு வளர்ச்சியான நேரம், வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நேரம். நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது மாணவ மாணவிகளுக்கு ஏதாவது தடைகள் இருந்தால் அவையெல்லாம் விலகும். அடுத்து ராகு 12ஆம் இடத்தில் தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். கேது 6இல் கேது, 6ஆம் இடத்தில் ராகு அல்லது சனி அல்லது கேது, இந்த கிரகங்கள் 6ஆம் பாவத்தில் இருந்தால் நன்மையே. மீனராசிக்கு கடந்த மாதங்களை விட இந்த மாதம் வெற்றி தரக்கூடிய மாதமாக அமையும். பூரட்டாதி 4ஆம் பாதம் குருதசையில் பிறந்தவர்கள், அடுத்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சனி மகாதசையில் பிறந்தவர்கள், ரேவதி நட்சத்திரம் புதன் தசையில் பிறந்தவர்கள். சனி மகாதசை நடக்கிறது என்றால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு ஓம் நீலாஞ்சன சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாயா மார்த்தாண்டம் சர்வ சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம் என்ற ஸ்லோகம் சொல்லி, அல்லது காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமைக்கு தன்னோ மந்த பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுவதன் மூலமாக சனி தோஷங்களை குறைத்துக் கொள்ளலாம்.
அடுத்து புதன் தசையில் பிறந்தவர்கள், புதன் திசை நடக்குமாயின் உங்களுக்கு புதன் திசை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். உங்கள் ராசிக்கு 7 கூடிய திசை 4ஆம் வீட்டிற்கும் சப்தமஸ்தானத்திற்கும் உரிய புதன் நிறைய நன்மைகளை செய்ய மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுவது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடுவது நல்லது. ஓம் கஜகஸ்தாய் வித்மகே சுக ஆஸ்தாய தீமகி தன்னோ புதக பிரசோதியாத் என்ற ஸ்லோகம் சொல்லி நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடும் பொழுது நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது சனி ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி ஜென்ம சனி நடந்து கொண்டிருக்கிறது. வார்த்தைகள் மூலம் உங்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் வரும். சில வார்த்தைகளை மென்று முழுங்குவதன் மூலமாக சில வீண் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். தனிமை, அதாவது வார்த்தைகளை யோசித்து பேசாமல் இருந்தால் தனிமை உங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். நிறைய குடும்பங்களில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அது பேசுவதன் மூலமாகத்தான், அல்லது வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனை வருவதும், வேலை பறி போவதும், சில தேவையில்லாத அவமானங்கள், அசிங்கங்கள், போலீஸ் ஸ்டேஷன் போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு காரணம் பேசும் வார்த்தை தான். ஏழரை சனி வந்தவுடனே இப்பொழுது உங்களுக்கு ஜென்மத்தில் சனி, ஜென்ம சனி, ஜென்ம சனி ராவணேஸ்வரன் மாண்ட நேரம் என்று சொல்வார்கள். ஆனால் ராகு விலகியது உங்களுக்கு மிக மிக நல்லது. ஜென்ம ராகு விலகியது நல்லது. சனி என்னை பொறுத்தவரை இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாகவே உள்ளது என்று என்னுடைய கருத்து. போன மாதம் அதற்கு முன்பு இருந்த மாதத்தை விட இப்பொழுது உங்களுக்கு, ஏன்னா பாம்பு விலகிடுச்சு. தொழில் செய்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, இருக்கிற இடத்துல, தூங்குற இடத்துல பாம்பு போல மனிதர்கள் மூலமாக பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். அது கடன், ஏகப்பட்ட கடன், தொழில் எதை செஞ்சாலும் சக்ஸஸ் ஆகலை, எங்கேயுமே நிம்மதி இல்லை, வீட்டில் நிம்மதி இல்லை, அது போன்ற சூழல்கள் வந்திருக்கும். அந்த நிலை இனி மெல்ல மெல்ல மாறப்போகிறது. குரு பலம் உங்களுக்கு சிறப்பாக உள்ளது. குரு பகவான் உங்கள் ராசியின் 7ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ரிஷபராசியில் அமர்ந்து கொண்டு குரு பகவான் 7ஆம் இடத்தை பார்ப்பது சிறப்பு. மனைவி, அதுவும் இந்த இடத்துல பாம்பு நகர்ந்து போனதால் அந்த இடம் நேரடியாக குருவின் சக்தியால் இதற்கு முன்பு நீங்கள் நினைத்த காரியங்கள் எதுவும் நடக்காமல் நிறைய தோல்விகள் பெற்றிருந்தாலும் அவையெல்லாம் இனி வெற்றியாக மாறக்கூடிய நல்ல நேரம். அடுத்து பாக்கியஸ்தானத்தின் மீது குரு பார்வை, அதுவும் சிறப்பான இடம். பலவிதமான அதாவது வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், பாகப்பிரிவினை பிரச்சனைகள், அல்லது வெளியே நீங்கள் பணம் கொடுத்துட்டு வரலை, அது இல்லை ஒரு தொழில் முடக்கப்பட்டு அது புதிதாக மறுபடியும் மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய நல்ல நேரம். இந்த நேரம் உங்களுக்கு பாக்கியமாக இருக்கும். பாக்கியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை, லாபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, 11ஆம் வீட்டின் மீது உங்கள் ராசிக்கு லாபஸ்தானாதிபதி சனி பகவான், அவரே விரயஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானாதிபதி சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து உள்ளார். லாபஸ்தானத்தின் மீது சனி வீட்டின் மீது குருவின் பார்வை படுவதால் நிறைய நல்ல மாற்றங்கள், உங்கள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கொடுக்க போகிறது. யாருக்கிட்டையும் தேவையில்லாதது பேசாதீங்க. உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். மீனராசி, கொஞ்சம் உங்களை சுற்றி இருக்கவங்க நல்லவங்க, உங்களுடைய வெல்விசர் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டால் உங்கள் வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகும். நவகிரகங்கள் அருளால் உங்கள் வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் சந்தோஷமும், எல்லா தெய்வங்கள் உலகத்தில் உள்ள இஸ்லாமிய கடவுள் அல்லாஹ், இயேசு, நம்மளுடைய பரமாத்மா சிவபெருமான், முருகப்பெருமான். மீனராசியை பொறுத்த மட்டில் மீனராசிக்கு அதிர்ஷ்டங்களை வழங்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகப்பெருமான் உங்களுக்கு தனாதிபதி, தனம், குடும்பம், வாக்குஸ்தானாதிபதி முருகப்பெருமான், அவரே உங்களுக்கு பாக்கியஸ்தானாதிபதி. நிறைய நன்மைகளை வழங்க நானும் முருகனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க.